الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على من أرسله الله لتبليغ دينه للأنام وعلى آله وصحبه الكرام وجميع أمته العظام. أما بعد، قال الله تعالى: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நம்மை படைத்தவனும் நாம் அடிபணிந்திட முற்றிலும் தகுந்தவனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அவனுடைய அன்பும் அருளும் இவ்வுலகிற்கு நேர்வழி காட்ட இறைவனால் அனுப்ப பெற்ற எல்லா இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக நம்முடைய வழிகாட்டியும் இறுதி இறை தூதருமாகிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபியாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹின்கள் மற்றும் இந்த புனிதமிகு ஜுமா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற ஆண்கள் பெண்கள் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, பள்ளிவாசல்களில் பாகுபாடு வேண்டாம், பள்ளிவாசல்களில் பாகுபாடு வேண்டாம் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை கூறும் பொருட்டு எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, பள்ளிவாசல்களில் பாகுபாடு, இந்த தலைப்பு கொஞ்சம் புதுசா இருக்கலாம். பள்ளிவாசல்ல பாகுபாடு பார்க்கப்படுதா? நம்ம பள்ளிவாசலுக்குள்ளார வந்த உடனே, மஸ்ஜிதுக்குள்ளார வந்த உடனே எல்லோரும் சமமாக இருக்கின்றோம், எந்த பாகுபாடுமே கிடையாது. பள்ளிவாசலுக்குள் பாகுபாடு கிடையாது, ஏற்படவும் முடியாது. ஆனால் பள்ளிவாசல்களை பாகுபாடாக பார்ப்பது இன்றைக்கு சமூகத்திலே ஊடுருவி இருக்கிறது. இந்த பள்ளிவாசலுக்கு நான் போவேன், இந்த பள்ளிவாசலுக்கு நான் போக மாட்டேன். இந்த மனோபாவம் மிகவும் ஆபத்தானது. மார்க்கத்தில் சில கருத்து வேறுபாடுகள், ஆகவே அந்த கருத்து வேறுபாடுகளின் அடிப்படையில அதனுடைய உச்சகட்டமாக பள்ளிவாசல்களில் கூட பாகுபாடு பார்க்கக்கூடிய ஒரு நிலை வந்திரு வந்திருக்கிறது என்றால் உண்மையில் இது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு அம்சமாகும். எல்லா பள்ளிவாசலும் ஒண்ணும், எல்லா பள்ளிவாசலுக்கும் நம்ம போகணும். நான் முஸ்லீம், எனக்கு தொழுகை கடமை, நான் எனக்கு ஒரு பள்ளி தேவை, தொழுகின்ற நேரம் வந்து விட்டது, ஆகவே நான் ஒரு பள்ளிக்கு செல்கின்றேன். அது எந்த பள்ளியா இருந்தா என்ன, எந்த நிர்வாகம் நடத்துவதாக இருந்தால் என்ன. இஸ்லாமிய இயக்கங்கள் நிறைய பள்ளிவாசல்களை நிர்வாகம் செய்கின்றார்கள். ஒரு இஸ்லாமிய இயக்கம் பள்ளிவாசல் நிர்வாகம் செய்வதற்கு ஒரு உரிமை இருக்கிறது. ஒரு இஸ்லாமிய இயக்கத்திற்கு கீழே ஏகப்பட்ட பள்ளிவாசல்கள் இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட பள்ளிக்குத்தான் நான் செல்வேன், ஒரு குறிப்பிட்ட பள்ளிக்கு நான் செல்ல மாட்டேன் என்ற அந்த மனோபாவம் இன்றைக்கு பரவலாகி வருகிறது. இது சாதாரணமான விஷயமாக கடந்து போகின்ற அம்சமா என்றால் நிச்சயம் இல்லை. உண்மையில் கருத்து வேறுபாடுகள் தான் இதற்கு காரணம் என்றால், அந்த கருத்து வேறுபாடுகளை குறித்த பல்வேறு அடிப்படை அம்சங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, முஸ்லிம்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடுகள் மார்க்கத்தின் பெயரால் வரலாமா என்றால் நிச்சயம் வரலாம், வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் சூரா அல் ஹுஜுராத், நிறைய செய்திகளை சொல்லக்கூடிய ஒரு சின்னஞ்சிறு அத்தியாயம். அந்த நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வயின் தாயிஃபத்தானி மினல் முஃமினி நக்தத்தலு ஃபஅஸ்லிஹு பைனஹுமா. மூமின்களில் இரண்டு சாரார் தங்களுக்கு மத்தியிலே பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டால், சண்டையிட்டு கொண்டால், ஃபஅஸ்லிஹு, அவர்களை நீங்கள் சமாதானம் செய்து வையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்ப மூமின்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு வரலாமா? வரலாம் என்பதுதான் இந்த வசனம் நமக்கு சொல்கின்ற முக்கியமான செய்தி. இப்ப கருத்து வேறுபாடு வராமல் ஒரு சமுதாயம் இருக்க முடியாது. முஸ்லிம் சமூகம் அதற்கு விதிவிலக்கு அல்ல. மார்க்கத்தின் பெயரால் நிச்சயம் கருத்து வேறுபாடுகள் வரும். மார்க்கம் அல்லாத விஷயங்கள்ல பொதுவா எல்லா மனிதர்களுக்கும் மத்தியில் என்னென்ன கருத்து வேறுபாடுகள் வருமோ அதெல்லாம் வரும். பண்பாட்டு கண் பண்பாடு, கலாச்சாரம், ஒவ்வொரு தனிநபர்கள், ஏன் இரண்டு நண்பர்கள் ஒன்றாக படித்தவர்கள், அவர்களுக்கு மத்தியில கூட கருத்து வேறுபாடு வருகிறது. ஆனாலும் அவர்கள் தங்களுடைய பழக்க வழக்கத்தை அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப முஸ்லிம்களுக்கு மத்தியிலே மார்க்கத்தின் பெயரால் வரக்கூடிய அந்த கருத்து வேறுபாடு தான் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று. இப்ப மார்க்கத்தின் பெயரால் கருத்து வேறுபாடு வருமானா நிச்சயம் வரும். ஒரு ஒரு சட்ட விஷயத்துல ஒருவர் ஒரு கருத்தை சொல்லுவார், வேறொருவர் இன்னொரு கருத்தை சொல்லுவார். தொழுகக்கூடிய முறையிலே ஒருவர் ஒரு முறையை சொல்லுவார், வேறொருவர் இன்னொரு முறையை சொல்லுவார். உம்ரா செய்யக்கூடிய வகையிலே ஒருவர் ஒரு கருத்தையும் இன்னொருவர் வேறொரு கருத்தையும் சொல்லலாம். இப்படி மார்க்கத்தின் பெயரால் கருத்து வேறுபாடுகள் வருவதை இந்த வசனம் அனுமதிக்கின்றது, ஏற்றுக்கொள்கிறது. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு அம்சம் என்னவென்றால், ஆதாரங்களின் அடிப்படையில் தான் கருத்து வேறுபாடுகள் வரும்.
நிறைய முஸ்லிம்களுக்கு இது புரியவே இல்லை. ஆளாளுக்கு ஒவ்வொரு அறிஞர் ஒரு கருத்தை சொல்றீங்களப்பா, ஏதோ ஒண்ணு சொல்லுங்க, ஒண்ணு சொல்ல முடியாது. ஒவ்வொருவரும் தங்களுக்கு கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையிலே தாங்கள் புரிந்து கொண்டதின் அடிப்படையில் தான் சொல்லுகின்றார்கள். அந்த வசனத்தை நீங்க படிச்சாலும் உங்களுக்கு அந்த கருத்து வரும். இப்ப கருத்து வேறுபாடுக்கான அடிப்படையே குர்ஆனும் ஹதீஸும் தான். குர்ஆன் ஹதீஸ் இல்லாத ஒரு கருத்து அதுக்கு எந்த மதிப்புமே கிடையாது. ஒருவர் சொல்றாரு, ஒரு கருத்து சொல்றாரு, எனக்கு குர்ஆன் ஹதீஸ் ஆதாரமே கிடையாதுங்க, நானா ஒண்ணு சொல்றேன் அப்படின்னா அந்த கருத்து பொருட்படுத்தப்பட மாட்டாது, அதை தூக்கி போட்டுற வேண்டியது, அதுக்கு எந்த மதிப்புமே கிடையாது. இப்ப கருத்து வேறுபாடுகளுக்கான அடிப்படை காரணமே குர்ஆனும் ஹதீஸும், அந்த குர்ஆனையும் ஹதீஸையும் புரிந்து கொண்ட ஒரு கோணம். ஒவ்வொருவரும் ஒரு கோணத்திலே பார்ப்பார்கள், ஒவ்வொரு வகையில அதை புரிந்து கொள்வார்கள். அப்ப முதலாவது நம்ம தெரிய வேண்டிய விஷயம் என்ன? குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கு மார்க்கத்திலே முக்கியத்துவம் உண்டு. இரண்டாவது, அடிப்படை கொள்கை சார்ந்த அடிப்படையான மூல விஷயங்களிலே கருத்து வேறுபாடு கிடையாது. ஃபர்லுலயோ அல்லது ஹராமுலையோ கருத்து வேறுபாடு கிடையாது. பிரிவு விஷயங்களிலே தான் கருத்து வேறுபாடு உண்டு. மதுவை ஒருவர் ஹராம் என்று சொல்லுகிறார், இன்னொரு அறிஞர் அதை ஹலால் என்று சொல்ல முடியுமா? முடியாது. தொழுகை, ஐவேளை தொழுகை கடமை என்று ஒருவர் சொல்லுகிறார், ஐவேளை தொழுகை கடமை இல்லை என்று வேறொருவர் சொல்லுகிறார் என்றால் அது அடிப்படை சார்ந்த விஷயம், அதிலே அப்படிப்பட்ட கருத்து வேறுபாடுகள் வராது. திருக்குர்ஆனும் ஹதீஸும் அந்த அளவிற்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அடிப்படை விஷயங்களிலே கருத்து வேறுபாட்டுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அப்படிப்பட்ட கருத்து வேறுபாடுகள் எதுவும் கிடையாது. இது ரெண்டாவதா நம்ம புரிய வேண்டிய ஒன்று. அப்ப எதுல கருத்து வேறுபாடு வரும்? பிரிவு விஷயங்களிலே தான் கருத்து வேறுபாடு வரும். தொழுகை, தொழுகை முறையில கருத்து வேறுபாடு வரலாம். ஜக்காத் எப்படி கொடுக்கணுங்கிறதுல கருத்து வேறுபாடு வரலாம். உம்ரா எப்படி செய்வது என்பதிலே கருத்து வேறுபாடு வரலாம். ஒரு விஷயம் கடமையா அல்லது ஹராமானதா என்பதிலே கருத்து வேறுபாடு வராது. அது கடமை என்றால் அந்த கடமை எப்படி நிறைவேற்றுவது என்பதிலே கருத்து வேறுபாடுகள் வரலாம். இதுல இன்னொரு அம்சம் என்ன நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எதெல்லாம் ஒத்த கருத்தோ அதெல்லாம் ஒரு லைன்ல வைங்க, எதெல்லாம் கருத்து வேறுபாடு அதெல்லாம் இன்னொரு லைன்ல வைங்க. ரொம்ப குறைவாக இருக்கும், மிக சொற்பமாகத்தான் கருத்து வேறுபாடு உள்ள விஷயங்கள் இருக்கும். ஒத்த கருத்துக்கள் ஏராளம் இருக்கின்றன. தொண்ணூறு சதவீதம் ஒத்த கருத்துக்கள் தான். பிரிவு விஷயங்களை தான் கருத்து வேறுபாடு வரும். அந்த பிரிவு விஷயங்களையும் கூட தொண்ணூறு சதவீதம் ஒத்த கருத்துக்கள் தான். ஒரு பத்து சதவீதம் வேண்டுமானால் கருத்து வேறுபாடுகள் வரலாம். இந்த உண்மையை நாம் அவதானிக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.
இது போன்ற பிரிவு விஷயங்களே, சொற்பமான விஷயங்களே கருத்து வேறுபாடு வருகிற பொழுது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் வரலாற்றின் ஒளியிலிருந்து பெறுகின்றோம். நபித்தோழருடைய காலகட்டத்துல கருத்து வேறுபாடு வந்திருக்கு, அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள்? தாபியன்கள், நபித்தோழருடைய மாணவர்கள், அவர்களுடைய காலகட்டத்திலே கருத்து வேறுபாடு நேர்ந்திருக்கிறது, அவர்கள் எப்ப எப்படி நடந்து கொண்டார்கள்? இப்படி காலம் முழுவதும் நம்முடைய வரலாற்றின் நம்முடைய வரலாற்று ரீதியாக நம்மை வழிநடத்துகின்ற அந்த முன்னோர்கள், சிறப்பிற்குரிய அந்த மாண்புமிக்க அந்த பண்பாளர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அவர்கள் உயர்ந்த தரத்தோடு நடந்து கொண்டார்கள். கருத்து வேறுபாடான விஷயங்களிலே மட்டும்தான் அவர்கள் தங்களுடைய வார்த்தைகளை வெளியிடுவார்கள். அதை தாண்டி முஸ்லிம்களுக்கு மத்தியில் அது என்றைக்குமே பிளவை ஏற்படுத்தியதில்லை. கண்ணியத்திற்குரிய இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலை மிகச்சிறந்த ஒரு அறிஞர். அவருடைய நண்பர் உருவா சக்கஃபி, அவரும் ஒரு சிறந்த அறிஞர். ஒரு சட்ட விஷயத்துல ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு. ஒரு மஜ்லிஸிலே அவர்கள் தங்கள் தாங்கள் இருவரும் தங்களுடைய ஆதாரங்களை சமர்ப்பித்து அந்த கருத்து வேறுபாடுகளை முன்வைக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் அவருடைய நிலைப்பாட்டை முன்வைக்கின்றார்கள். அந்த மஜ்லிஸ் நிறைவடையுது, உரையாடல் முடிவடையுது. உரையாடல் முடிவடைந்தவுடன் கண்ணியத்திற்கு இமாம் ஷாஃபி அவர்கள் உருவா சக்கஃபி அவருடைய தோள் மீது கையை போட்டுக்கொண்டு சொன்னார்கள். அந்த வார்த்தை வரலாற்றில் மிக தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் ஷாஃபி அவர்கள் சொன்னார்கள், இஹ்திலாஃபுனா இஹ்திலாஃபுன் ஃபில் ஃபிக்ஹ் லா இஹ்திலாஃபுன் ஃபில் உஹுவா. நம்ம நமக்கிடையேயான இந்த கருத்து வேறுபாடு இந்த ஒரு குறிப்பிட்ட சட்டத்திலே தான், நம்முடைய சகோதரத்துவத்தில் இல்லை, நம்முடைய சகோதரத்துவத்தில் இல்லை என்று கண்ணியத்திற்கு இமாம் ஷாஃபி அவர்கள் பதிவு செய்ததை வரலாற்றில் மிக தெளிவாக பதிவு செய்திருக்கின்றார்கள். பல இடங்களிலே இது இந்த இந்த மேற்கோள் காட்டப்படுவது வழக்கம். இப்ப கருத்து வேறுபாடுகளின் போது அந்த உயர்ந்தோர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அந்த கருத்து வேறுபாடுகளை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் முதலில் அந்த கருத்தை மதிக்க வேண்டும். அதனுடைய பின்னணி குர்ஆன் ஹதீஸ் தானே. குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் தான் ஒரு கருத்தை சொல்றார். நீங்கள் அவருடைய கருத்தை மதிப்பது என்பது குர்ஆன் ஹதீஸை நீங்கள் மதிக்கின்றீர்கள் என்பதற்கான அடையாளம். என்னுடைய கருத்து தான் சரி என்று நீங்கள் சொல்லலாம். அவருடைய கருத்து அவருடைய கருத்து என்பது குர்ஆன் ஹதீஸுடைய பின்னணியில இருக்கக்கூடியது, ஆய்வின் அடிப்படையில வரக்கூடியது. ஆகவே நீங்கள் அதை உதாசீனப்படுத்தி விட முடியாது. வேற எந்த கருத்தும் சரி கிடையாது, இது மட்டும்தான் சொல்லணும். இன்றைக்கு அறிஞர்களுக்கு மத்தியிலே ஒரு மிகப்பெரிய தவறு, இன்றைக்கு சமூக ஊடகங்களை நாம் நிறைய பயன்படுத்துகின்றோம். ஒவ்வொரு அறிஞரும் ஒவ்வொரு விதமா சொல்கிறார்கள். அவருடைய அவர் அவருடைய கருத்தை ஆணித்தரமாக பதிவு செய்கிறார்கள். இதுதான் கரெக்ட், வேற எதுவுமே கரெக்ட் கிடையாது. மார்க்கத்தின் பல்வேறு கருத்து வேறுபாடான விஷயங்களை நாம் மக்கள் மன்றத்திலே வைக்க வேண்டும். அதை இன்றைக்கு அறிஞர்கள் மிகப்பெரிய அளவில் தவறு செய்கிறார்கள்.
ஒரு கருத்தை அவர் ஆய்வு செய்த அவர் சரி என்று பார்க்கின்ற கருத்தை ஒன்றை சொல்லிவிட்டு இதற்கு எதிரான கருத்துக்கள் இருக்கின்றன என்பதையும் அவர் பதிவு செய்ய வேண்டும். இப்படி மாற்று கருத்து இருக்கின்றது. வரலாற்று நீண்ட நெடிய காலம் இதைத்தான் இப்படித்தான் அறிஞர்கள் நமக்கு மார்க்கத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். அவங்களுடைய கருத்து இருக்கும், ஆய்வு இருக்கும். இது அல்லாத கருத்து அங்க பதிவு செஞ்சிருப்பாங்க. அது எல்லா சட்ட பிரச்சனைகளிலும், அது தொழுகை முறையாக இருந்தாலும் சரி, ஜக்காத் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, மதரசாக்களே மாணவர்கள் படிக்கிறார்கள் என்றால் அத்தனை கருத்துக்களும் சேர்த்துத்தான் அவர்கள் படிக்கின்றார்கள். அப்படித்தான் அறிஞர் பெருமக்கள் வெளியே வருகின்றார்கள். ஆனால் சமூகத்திலே வந்த பிறகு ஒரு கருத்து தான் சிறந்தது, இதுதான் சரி, வேறு எந்த கருத்துமே இல்லை என்ற ஒரு தோற்றத்தை அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். இப்ப பாமர மக்கள் எங்கே அவர்களுக்கு குழப்பம் ஏற்படுகிறது என்றால், எல்லா கருத்தும் அவருடைய கவனத்துக்கு வந்துருச்சுன்னா குழப்பமே வராது. தொழுகையில் இந்தந்த முறையெல்லாம் இருக்குது, நம்ம இந்த முறையில நம்ம தொழுகிறோம், வேறு சில முறைகள் இருக்கிறேன் என்று சொன்னால் மக்கள் குழப்பம் ஏற்படாது, மக்களுக்கு குழப்பம் ஏற்படாது. ஆனால் இப்படித்தான் தொழ வேண்டும், இப்படித்தான் கையை கட்ட வேண்டும், இதைத்தான் ஓத வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது, வேறு ஏதாவது யாராவது அறிஞர்கள் சொல்லுகிற பொழுது மக்களுக்கு புதுமையாக இருக்கிறது. ஆக குழப்பத்திற்கான அடிப்படை காரணம் என்பது அறிஞர்கள் எப்படி அதை மக்களுக்கு மத்தியிலே கொண்டு செல்கிறார்கள் என்பதுதான் இருக்கிறதே ஒழிய மார்க்கத்தில் இல்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கருத்து வேறுபாடுகளின் போது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால் உயர்ந்த தரத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், சகோதரத்துவத்திற்கு பாதிப்பில்லாத வகையிலே நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் உண்மையில் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்றால், இந்த மார்க்கத்திற்கு நாம் தான் உரிமையாளர் என்பது போல நடந்து கொள்கிறோம். இந்த மார்க்கத்திற்கு யார் உரிமையாளன்? அல்லாஹும் அல்லாஹ் தான் உரிமையாளன். இன்ன ரப்பக ஹுவ யஹ்குமு பைனஹும் யௌமல் கியாமத்தி ஃபீமா கானு ஃபீ யக்தலிஃபுன். அவன்தான் உங்களுக்கு மத்தியிலே தீர்ப்பளிப்பான், நீங்கள் எதிலே கருத்து வேறுபாடு கொண்டீர்களோ அந்த விஷயங்களிலே அவன்தான் தீர்ப்பளிப்பான் என்று அல்லாஹ் பிரகடனப்படுத்துகின்றான். இப்ப இதுல இதுதான் சரி, இதுதான் தவறு என்று சொல்லக்கூடிய உரிமை நமக்கு இல்லை. இது சரியாக இருக்கலாம், அது இது சரியில்லாமல் இருக்கலாம் என்று நாம் கவனத்தோடு வார்த்தைகளை நாம் பயன்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கருத்து வேறுபாடுகளின் போது நம்முடைய கருத்து வேறுபாடுகளை முன்னிறுத்தக்கூடாது. இஸ்லாமிய அடையாளத்தை நாம் முன்னிறுத்த வேண்டும். முஸ்லீம் என்பதை நாம் முன்னிறுத்த வேண்டும். இப்ப முஸ்லிம்ங்கிற பேர் யார் வழங்கியது? அல்லாஹ் வழங்கியது. ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன், அவன்தான் முஸ்லிம் என்று உங்களுக்கு பெயர் சூட்டினான். முஸ்லிம் என்ற வார்த்தைக்கு பதிலாக வேறு சில புற அடையாளங்களை நாம் நமக்கு நாமே வைத்துக் கொள்கிற பொழுது அங்கே அந்த கருத்து வேறுபாடு முன்னிறுத்தப்படுவதாக மாறிவிடுகிறது. முஸ்லிம் என்ற அந்த அடையாளத்தை நாம் எப்போதுமே தொலைத்து விடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கருத்து வேறுபாடுகளின் போது நாம் சகோதரத்துவத்திற்கு பாதிப்பில்லாத வகையில நடந்து கொள்ள வேண்டும். ஒன்றுபட்ட அந்த கருத்துக்கள் மிக அதிகமானது என்ற அந்த தெளிவு நமக்கு இருக்க வேண்டும்.
இந்த முறைகளெல்லாம் பேணப்படாத போது, கருத்து வேறுபாடுகள் பெரிதாக்கப்படுகிற பொழுது, முஸ்லிம் என்கின்ற அடையாளம் தொடங்க தவிர்க்கப்படுகின்ற பொழுது, கருத்து வேறுபாட்டின் அடிப்படையிலான அடையாளங்கள் முன்னிறுத்தப்படுகிற பொழுது, அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி இன்றைக்கு எந்த அளவிற்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்றால் பள்ளிவாசல் வரை வந்து சேர்ந்திருக்கிறது. நமக்கும் ஒரு பள்ளிவாசல் வேணும். ஒரு கட்டத்துல, ஒரு தொடக்க காலகட்டத்தில் எப்படி இருந்தது என்றால், இவர்களெல்லாம் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது என்று போர்டு வைத்திருப்பார்கள். அறிவு பலகையெல்லாம் வச்சிருக்கும், இவங்க தான் தொழுகணும். அது வரலாற்றில் மிகப்பெரிய தவறு. யாரையும் தடுப்பதற்கான உரிமை கிடையாது. அப்பொழுதே நிறைய அறிஞர்கள் சொன்னார்கள், தொழ வருகின்றவர்களை முஸ்லிம்களை தடுக்கின்ற உரிமை யாருக்கும் இல்லை. வமன் அதுலம் மிம்மன் மனா மசாஜித் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஆலயங்களுக்கு வந்து தொழக்கூடிய மக்களை தடுப்பவர்களை விட மிகப்பெரிய அநியாயக்காரன் யார் என்ற வசனங்கள் எல்லாம் அப்பொழுது மிக தெளிவாக எடுத்து சொல்லப்பட்டன. இப்ப காலம் மாறுச்சு, இப்ப அந்த போர்டெல்லாம் கிடையாது, எல்லாரும் வர்றாங்க. ஆனா இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, நாங்க அந்த பள்ளிக்கு போக மாட்டோம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. தொலை சென்று அப்பொழுது தடுக்கப்பட்ட ஒரு காலம் போய் எல்லாரும் வாங்கன்னு சொல்றப்போ நாங்க வரமாட்டோம், நாங்க தனியா தான் தொழுவோம், எங்களுக்கும் ஒரு பள்ளி வேணும், பக்கத்துல பள்ளி இருந்தா நாங்க இன்னொரு பள்ளி கட்டுவோம், அல்லது இப்ப இடம் இல்லையா மொட்டை மாடியில கூட நாங்க தொழுவோம், ஆனா எதுவுமே கிடைக்கலையா ஒரு மண்டபத்தை வாடகைக்கு பிடிச்சு கூட நாங்க என்ன செய்வோம், ஜும்மா தொழுவோம், எல்லாமே நாங்க செய்வோம் என்ற அடிப்படையில் மக்கள் கருத்து வேறுபாட்டை அடிப்படையிலாக பள்ளிகளையே பிரிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்றால் இது மிகவும் ஆபத்தானது. வரலாற்றிலே இது போன்ற ஒரு நிலை ஏற்பட்டது. வரலாற்றிலே ஷியா சுன்னத் என்கிற ஒரு பெரிய பிளவு ஏற்பட்டது. இதுவல்லாம நிறைய மார்க்கத்துல நிறைய கருத்து வேறுபாடுகள், பல்வேறு குழுக்கள் எல்லாம் வந்தார்கள். மோத்திசாக்கள் வந்தார்கள், ஹாரிஜியாக்கள் வந்தார்கள், முர்ஜியாக்கள் வந்தார்கள், நிறைய மக்கள் வந்தார்கள். ஆனால் அவர்களெல்லாம் வரலாற்றினுடைய அந்த கால ஓட்டத்திலே அவர்களெல்லாம் தடம் தெரியாமல் போனார்கள். ஆனால் ஷியாக்கள் அந்த சுன்னத் என்கிற அந்த பிரிவு அப்படி இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம்? பள்ளிவாசல்களிலே பிளவு ஏற்பட்டது. சுன்னத்து ஜமாத்காரங்களுக்கு தனி பள்ளிவாசல், ஷியாக்களுக்கு தனி பள்ளிவாசல். இவங்க அந்த பள்ளிக்கு போறதில்லை, அவங்க இந்த பள்ளிக்கு வரதில்லை. பள்ளிவாசல்களில் பிளவு ஏற்பட்டது. அதற்கு பிறகு அந்த பிளவு பிளவாகவே இருக்கிறது. வரலாற்றிலே அது ஏற்பட்டு விட்டது. அதையே நம்ம தகர்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த பிளவே நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் ஒரு அரசியல் புரிதல் தான் அது. அதுவும் மார்க்க ரீதியான புரிதல் கிடையாது, மார்க்கத்தின் அடிப்படையில் வந்த பிளவு கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது மீண்டும் பள்ளிவாசல்களிலே பாகுபாட்டை நாம் அனுமதிக்க முடியுமா என்றால் முடியாது. நாம் எல்லா பள்ளிவாசல்களுக்கும் செல்ல வேண்டும். தொழுவதற்கு ஒரு பள்ளிவாசல் நாம் செல்ல வேண்டும். அது எந்த பள்ளிவாசல் நாம் பார்க்க கூடாது. சுன்னத்துல் ஜமாத் பள்ளிக்கு தான் நான் போவேன், தௌஹீத் பள்ளிவாசலுக்கு தான் நான் போவேன், அல்லது நான் தௌஹீத் பள்ளிவாசலுக்கு போக மாட்டேன் என்ற அந்த மனோபாவம் என்பது பேராபத்தானது.
இப்பொழுது நாம் எல்லா பள்ளிவாசலுக்கும் போயிட்டு இருக்கோம். அடுத்த ஜெனரேஷன் வரும், அடுத்த ஜெனரேஷன் அந்தந்த பள்ளிக்கு மட்டும் தான் போயிருப்பாங்க. சுன்னத் ஜமாத் பள்ளின்னா அந்த பள்ளிக்கு மட்டும் தான் போயிருப்பாங்க, தௌஹீத் பள்ளிக்கு மட்டும்தான் அந்த பிள்ளைகள் போயிருப்பார்கள். பிற்பாடு என்னவாகும், கால ஓட்டத்தில் இந்த பள்ளிக்கு அவங்க போயே இருக்க மாட்டாங்க, அவங்க இந்த பள்ளிக்கு வந்தே இருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டால் இந்த சமூகத்தை ஒன்றிணைப்பது என்பது மிகப்பெரிய சவாலாக மாறிவிடும். இது போன்ற ஒரு நிலை கிறிஸ்தவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். கிறிஸ்தவர்களுக்கு இடையே நிறைய கருத்து வேறுபாடு, மிகப்பெரிய கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. அடிப்படை சித்தாந்தத்தில் அவர் நிறைய கருத்து வேறுபாடுகள், நிறைய குழுக்கள் இருக்கிறார்கள். முன்னூறு கோடி கிறிஸ்தவர் உலகத்தில் இருக்கிறார்கள் என்றால் முன்னூறு கோடி பேரும் ஒரே கொள்கையில இல்லை. அவர்கள் பல்வேறு குழுக்களாக அவர்கள் பிரிந்திருக்கிறார்கள். கொள்கை ரீதியாக பல்வேறு வகையில் அவர்களுடைய பிளவு. ஒவ்வொருவருக்கும் தனித்தனி சர்ச், தனித்தனி நிர்வாகம். ஆகவேதான் அவர்கள் ஒன்றிணைய முடியாமல் இருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்கள் இன்னொரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவருடைய ஆலயங்களுக்கு செல்வதில்லை. அந்த த அது நடந்து பல நூற்றாண்டுகள் கடந்து விட்டன. இப்ப அவங்க தனித்தனி தீவுகளாக இருக்கிறார்கள். மற்ற மக்களோடு கூட அவர்கள் ஒன்றாக இருப்பார்கள். ஆனால் கிறிஸ்தவத்தினுடைய இன்னொரு சித்தாந்தத்தோடு இருப்பவர்களிடம் மிகப்பெரிய முரண்பாடு கொண்டவர்களாக நாம் இன்றைக்கு பார்க்கின்றோம். அது போன்ற ஒரு நிலை முஸ்லிம் சமூகத்திற்கு வந்துவிடக் கூடாது. பள்ளிவாசல்களே பிளவு ஏற்பட்டு விடுமானால் அது ஒன்றிணைக்க முடியாத மிகப்பெரிய ஆபத்தாக மாறிவிடும். இன்றைக்கு பள்ளிவாசல்கள் கட்டுவது என்பதே சிரமமாக இருக்கிறது. குறிப்பாக பல்வேறு நாடுகளிலே உலக அளவிலே பள்ளிவாசல் கட்டுவது என்பது மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. பர்மா போன்ற நாடுகளிலே பள்ளிவாசல் கட்டுவதற்குரிய வாய்ப்பே இல்லை. பல சமயங்களிலே பல பள்ளிவாசல் கட்ட ஆரம்பிக்கப்பட்டு பாதி நிறுத்தப்பட்ட பல பள்ளிவாசல் இருக்கின்றன. நம்முடைய இந்திய திருநாட்டிலும் அது போன்ற ஒரு சிந்தனை வந்து கொண்டே இருக்கிறது. பள்ளிவாசல் கட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு தருணங்களில் பள்ளிவாசல்களை பாதுகாப்பது என்பது நம்முடைய மிகப்பெரிய கடமை. இப்ப பள்ளிவாசல்களில பாகுபாடு பார்ப்பது என்பது இந்த நேரத்திலே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை அது ஏற்படுத்திவிடும். இன்றைக்கு வகுப்புவாதிகள் மிகப்பெரிய எழுச்சியில இருக்கின்றார்கள். வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் சமூகத்தை பிரிக்கின்ற ஒரு ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியில் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். எப்படி ஆங்கிலேயர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியை அவர்கள் கையாண்டார்களோ அதே ஒரு பாணியை இன்றைக்கு வகுப்புவாதிகள் தங்களுடைய அரசியல் நலனுக்காக மிகப்பெரிய அளவிலே சமூகத்தை கூறு போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய தமிழகத்தில் அது போன்ற ஒரு வாய்ப்பு அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட தருணத்தில் முஸ்லிம்கள் நாம் நமக்கு மத்தியிலே மார்க்க ரீதியான பிரிவு விஷயங்களிலே நம்முடைய அடையாளங்களை முன்னிறுத்தி இன்னமும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தோமானால், அதனுடைய உச்சகட்டமாக பள்ளிவாசல்களிலே பிளவு ஏற்படுமானால், பாகுபாடு வருமானால், அதை எப்படி நாம் பார்த்து கொண்டிருக்க முடியும்? நம்மை சுற்றி எதிரிகள் மிகப்பெரிய அளவிலே பணியாற்றி கொண்டிருக்கிற பொழுது, சூழ்ச்சிகள் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது, நாம் நமக்கு மத்தியிலே ஒற்றுமை இல்லாமல் இருக்குமானால், அதற்கு நாம் மார்க்கத்தையே காரணமாக சொல்வோமானால், அதைவிட மிகப்பெரிய அறியாமை எதுவும் இருக்க முடியாது. நாம் நபித்தோருடைய வாழ்விலிருந்து படிப்பினை பெற வேண்டும். நபித்தோழர்களுக்கு மத்தியில நிறைய கருத்து வேறுபாடெல்லாம் வந்தது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மிகப்பெரிய கருத்து வேறுபாட்டால் எதிரெதிர் துருவமாக நின்றார்கள். ஆனால் ஒருபோதும் அவர்கள் தங்களுடைய சகோதரத்துவத்தை இழக்கவில்லை, தங்களுடைய இலக்கை அவர்கள் மறக்கவில்லை. எதிரிகள் யார், எதிரிகளுடைய சூழ்ச்சிகள் என்ன என்பதை கண்டும் காணாமல் இருக்கவில்லை. இன்றைக்கு சமூகம் அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே சிக்கிக் கொண்டிருக்கிற பொழுது மீண்டும் மீண்டும் இந்த கருத்து வேறுபாடுகளை நினைவூட்டுகின்ற அறிஞர்களை நாம் புறக்கணிக்க வேண்டும். முழு சமூகமே ஒரு பிரச்சனையை சிந்திச்சுக்கிட்டு இருக்குது. எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிற பொழுது மீண்டும் ஏதாவது முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஏதாவது ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடை எடுத்து சொல்லி சமூகத்தினுடைய அந்த சிந்தனை ஓட்டத்தையே திசை திருப்பக்கூடிய அறிஞர்கள் மிகப்பெரிய ஆபத்திற்குரியவர்கள். இவர்கள் முக்கியமான பணியிலிருந்து நம்மை திசை திருப்புவார்கள். இப்படிப்பட்ட அறிஞர்களை நாம் புறக்கணிக்க வேண்டும். இப்படிப்பட்ட அறிஞர்களால் சமூகத்திற்கு எந்த பலனும் கிடையாது. சமூகத்தினுடைய அடிப்படை பணிகளை நினைவூட்டுகின்ற அறிஞர்கள் தான் நமக்கு தேவை. ஒற்றுமையை ஏற்படுத்துகின்ற அறிஞர்கள் தான் நமக்கு தேவை. இன்றைக்கு வகுப்புவாதிகள் எவ்வளவு அழகாக அவர்கள் தங்களுடைய இலக்கை நோக்கி முன்னேறி கொண்டே இருக்கின்றார்கள். இலக்கை நோக்கி அவர்கள் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். எப்படியெல்லாம் முன்னேறுகிறார்கள்? கருத்து வேறுபாடுகளை அவர்களுக்கு எந்த முக்கியத்துவத்தையும் அவர்கள் அளிப்பது கிடையாது. அவருடைய இலக்கின் அடிப்படை எல்லோரையும் ஒன்று சேர்க்கின்றார்கள். இந்துத்துவாயும் இந்து மதத்தையும் ஒன்றிணைக்கக்கூடிய பணியில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்து மதங்கிறது வேற, இந்துத்துவாங்கிறது வேற. இந்து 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 மதத்துடைய அடிப்படை ஆன்மீகம், இந்துத்துவாவுடைய அடிப்படை அரசியல். இந்துத்துவாவுடைய அடிப்படை என்பது வெறுப்பு, ஆனால் இந்து மதத்துடைய அடிப்படை என்பது அன்பு. இவர்கள் மிக லாவகமாக இந்து மக்களை எல்லாம் இந்துத்துவா போர்வையிலே ஒன்றிணைக்கக்கூடிய அந்த கலையிலே அவர்கள் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் அவர்கள் மிகப்பெரிய அளவிலே பெரும்பான்மை வாக்கு வங்கியை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். வெறுப்பின் அடிப்படையில் அவங்களுக்கு எந்த பயனுமே கிடையாது. முஸ்லிம்களை காட்டி காட்டியே அவர்கள் அவர்களை ஒன்றிணைக்கின்றார்கள். அவர்களுக்கு மத்தியில் கூடிய ஏராளமான கரு கருத்து வேறுபாடுகள், அந்த கருத்து வேறுபாடை எல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு அவர்கள் இந்துத்துவாவை நோக்கி மக்களை ஒன்றிணைக்கின்றார்கள்.
யாரையுமே அவங்க இந்து இல்லைன்னே சொல்றது இல்லை. கடவுள் மறுப்பு கொள்கை கொண்டவர்களை அவர்கள் இந்துக்கள் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். எவ்வளவு தூரம் தான் தள்ளி போனாலும் நான் இந்துவே கிடையாதுன்னு சொன்னா கூட நீ இந்து தான் என்று சொல்லி அவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய அந்த தாய் உள்ளத்தை அவர்கள் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த வகுப்புவாதம் இன்றைக்கு நமக்கு முன்னால் இருக்கின்றது. இப்படிப்பட்ட தருணத்தில் நாம் நமக்கு மத்தியிலே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை வைத்து நீ முஸ்லிமே கிடையாது என்று சொல்வது, அல்லது நாம் முஸ்லிம்கள் தான் ஆனாலும் நாம் ஒரு குடையின்குள் வர முடியாது, இந்த சித்தாந்தத்தை நீ ஏற்றுக்கொண்டால் தான் நீ என்னவன் என்று சொல்லுகின்ற அந்த மனோபாவம் இன்றைக்கும் அறிஞர்களுக்கு மத்தியிலே இருக்கின்றது. அடிப்படையிலே ஒரு சின்ன சுருக்கமாக சொல்வதானால் மதுகபு போன்ற கருத்து வேறுபாடுகள், மதுகபை ஏற்றுக்கொள்பவர்கள், ஷாஃபி மதுகபு இருக்கு, மாலிக் மதுகபு இருக்குது, ஹனஃபி மதுகபு இருக்கிறது. மதுகபை ஏற்றுக்கொண்ட அறிஞர்கள் சுன்னத்துல் ஜமாத் என்று அறியப்படுகிறார்கள். அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, மதுகபை ஏற்றுக்கொள்ளாதவங்களை அவங்க சேர்த்துக்கிறதே கிடையாது, முஸ்லிம்கள் கூட சொல்றது கிடையாது, பொது விஷயங்களை கூட ஒண்ணு சேர்றது கிடையாது. அது போலவே மதுகபை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் மதுகபை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் மதுகபை ஏற்றுக்கொள்பவர்களை சேர்த்துக் கொள்வதில்லை, இணைத்துக் கொள்வதில்லை. இதுதான் இன்றைக்கு தமிழக சூழலிலே மிக முக்கியமான அம்சமாக இருக்கின்றன. இவற்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் மார்க்கத்தில் ஒரு சின்ன விஷயங்கள். கருத்து வேறுபாடு என்பது மிக சின்ன சின்ன விஷயங்கள். இது ஒன்றிணைப்பதற்கு பாரதூரமான விஷயங்கள் ஒன்றும் இல்லை. இவர் இருவருமே இரண்டு சாராருமே தங்களுடைய கருத்துக்களை மாற்றிக்கொள்வதற்கான முகாந்திரம் வாய்ப்பும் இருக்கிறது. மதுகபு ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் முஸ்லிம் தான் என்ற அந்த பார்வைதான், அந்த பார்வை முன்வைக்கின்ற அறிஞர்கள் தான் நமக்கு தேவை. இந்த மிக இறுக்கமான காலகட்டத்தில் நம்முடைய ஒற்றுமை என்பது அவசியமாக இருக்கிறது. கருத்து வேறுபாடுகளை நாம் மறக்க வேண்டும். கருத்து வேறுபாடுகளுக்கு நாம் முக்கியத்துவம் தரக்கூடாது. ஒற்றுமையான விஷயங்களை நோக்கி நாம் வர வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான், தாலவு இலா கலிமத்தின் சவாஇம் பைனனா வ பைனக்கும். அல்லாஹ் வேதம் வழங்கப்பட்ட மக்களை பார்த்து சொல்லுகின்றான், முஸ்லிம்களை பார்த்து சொல்ல, வேதம் வழங்கப்பட்ட மக்களை பார்த்தே சொல்லுகிறான், நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்க போறது கிடையாது. அதே சமயத்தில் நமக்கும் உங்களுக்குமான ஒன்றுபட்ட விஷயங்கள் என்ன, அதை நோக்கி நாம் வாருங்கள் என்று அல்லாஹ் அங்கு அழைப்பு கொடுக்கின்றான். வேதம் வழங்கப்பட்ட மக்களிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், அல் குர்ஆனை ஏற்றுக்கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள் நாம், நமக்கு மத்தியிலே ஒற்றுமையான விஷயங்கள் தான் ஏராளம் இருக்கின்றன. நாம் அதை நோக்கி வர வேண்டும். கருத்து வேறுபாடுகளை நாம் புறக்கணிக்க வேண்டும், அதை மறக்க வேண்டும். கருத்து வேறுபாடின் அடிப்படையிலான பள்ளிவாசல்களிலே அந்த பாகுபாடு பார்க்கின்ற அந்த பேராபத்தான சிந்தனை நாம் தொடை தெரிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய ஒரு நற்பேற்றி நம் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று துஆ செய்து இந்த அளவில் நிறைவு செய்து கொள்கிறேன். பாரக் அல்லாஹ் பாரக் அல்லாஹ் லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம். இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீம் மலிகுன் கதீமுன் பர்ரஊஃப் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.